நிறைய பேர் சொன்னாங்க எதுக்கு carrom பொம்பளை பசங்கன்ட்டு.
உங்களுக்கு இருந்துச்சா? ம்.
நாங்கள் எதுவுமே அதை எடுத்துக்கல, சாதிக்கணும்னு மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ சாதிச்சு மட்டும்தான் இருக்கும். யார் என்ன பேசினாலும் கேட்டுக்க மாட்டோம். எங்களுக்குள்ளே ஒன்னது சாதிக்கணும், வின் பண்ணணும், அது மட்டும். Never never give up. CM வந்து எனக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க, கால்ஸ் பண்ணல, வாழ்த்து போட்டுருந்தார், தங்க மகளே அப்படின்னு சொல்லிட்டு வாழ் அப்படின்னு சொல்லி.
ஆ.
இவர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கூப்பிட்டுருந்தாங்க, அவரை போய் மீட் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் டேவே மீட் பண்ணதில் அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த இடத்த வந்து ரெடி பண்ணி தரணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ சொன்னோடனே போனோடனே அவர் சொல்லிட்டாரு, carrom-ஐ வந்து யாருமே மதிக்கவே மாட்டாங்க, ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட் கேம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க.
ம். உண்ம.
ஆனால் அது எங்களுக்கு ஃபேஷன், அதை வெளியே காட்டணும்னா நம்ம இந்த மாதிரி வின் பண்ணி தான் காட்ட முடியும். ஸோ வின் பண்ணி காட்டிட்டோம்.
வா.
இப்போ எல்லாருமே கொண்டாடுறாங்க. அப்பா தான் எனக்கு ஃபுல்லாக, ஏன்னா அவர் தான் சின்ன வயசுலேருந்து ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருந்தார் எனக்கு ஜூனியர் டைட்டில் அடிக்கிற வரைக்கும். ஸோ அவர் தான் எங்கே போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் அவர் தான் வருவார். ஸோ கண்ட்ரி தாண்டி கண்ட்ரி போகும்போது தான் அவரால் வர முடியும். போகிறதுக்கு எனக்கு விசாவே கிடைக்கல.
ம்.
2 times reject visa. Third time இப்போ 2 நாளாக கிளம்பணும்னா அதுக்கு முந்தின நாள் தான் எனக்கு விசாவே கிடச்சிது.
தமிழ்நாடு கவர்மெண்ட் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க உங்களுக்கு?
போகிறதுக்கான எக்ஸ்பென்சஸ் வந்து உதயநிதி சார் தான் எங்களுக்கு 1,50,000 கொடுத்துருந்தாங்க. சப்போர்ட் பண்ணாங்க. தமிழ்நாடு அசோசியேஷனும் சென்னை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனும் சப்போர்ட் பண்ணி தான் எனக்கு வந்து சாம்பியன் சொல்லிட்டு ஒரு லிங்க்ல போய் அப்ளை பண்ணியிருந்தோம். நாங்கள் அப்ளை பண்ணி தான் உதயநிதி சார் எங்களை கூப்பிட்டு 1,50,000 செக் கொடுத்தாங்க.
சூப்பர்.
அங்கே பார்ட்டிசிபேஷன் பண்ணுறதுக்கே 1,50,000 கட்ட வேண்டியது இருந்தது.
அமெரிக்கா.
அவர் கொடுத்ததால தான் நாங்கள் பார்ட்டிசிபேஷனே பண்ண முடிஞ்சது.
ஓகே. அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி. ஸோ என் கூட amazing talented world champion. So இப்போ ரீசெண்டாக அமெரிக்காவில் நடந்த 6th carrom டோர்னமெண்ட்டுடைய 1 இல்லை 2 இல்லை 3 மெடல்ஸை வந்து அறுவடை பண்ணிட்டு வந்தாங்க. தமிழ்நாட்டுடைய தங்க இளவரசி khazima. வணக்கம் khazima, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க,
சூப்பர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அதுதான், அங்கே போயிட்டு அந்த வேர்ல்டு carrom டோர்னமெண்ட்டில் போயிட்டு ஒரு மெடல் ஜெயிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் 1 2 3 அந்த அந்த ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு? அந்த 3 மெடலை வந்து கழுத்தில் சுமக்கும் போது அந்த ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா world champion ஆகிட்டுன்னு சொல்லுவாங்க. Team championship, women singles, women's doubles.
Okay, super. So இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு? கேரம்குள்ள உள்ள வந்து khazima எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க? இவ்வளோ பெரிய வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஆகிறதுக்கான காரணம் என்ன?
நான் 6 வயசுலேருந்து carrom விளையாடிட்டு இருக்கேன்.
ஓ,
அண்ணன் வந்து ஜூனியர் நேஷ்னல் சாம்பியன், அதை பார்த்துட்டு கேரமில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. ஸோ அப்புறம் அப்பா கிட்ட சொல்லியிருந்தேன் நானும் carrom விளையாடுன்னு சொன்னதால் அப்பா எனக்கும் கோச்சிங் கொடுத்துட்ருக்காங்க. நான் வந்து சிஎன்சிசி கிளப்பில் தான் 12 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஒரு கேட்டகரியும் பார்ட்டிசிபேஷன் பண்ணேன். ஃபஸ்ட்டு கேடட் நேஷ்னலில் 2 நேஷ்னல் வின்னர், 1 நேஷ்னல் ரன்னர் வந்தேன். அப்புறம் சப் ஜூனியர் நேஷ்னல் பார்ட்டிசிபேஷன் பண்ணும்போது டீம் வந்து வின்னர் எடுத்தேன், இண்டிவிஜுவல் தேர்டு. அப்புறம் ஜூனியர் நேஷ்னல் விளையாடி பார்ட்டிசிபேஷன் பண்ணேன். 18 ஏஜில் வந்து 1 சாம்பியனாக இருந்தேன், 1 வந்து ரன்னராக ஆகினேன். அப்புறம் சீனியர் பார்ட்டிசிபேஷன் பண்ணதில் 2 டைம்ஸ் டீம் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கேன் உமன்ஸ்லேயே.
ஆ.
அதுக்கப்புறமா federation cup individual singles women singles வின்னரும், அப்புறமா உமன்ஸ்லேயே தேர்ட் பிளேஸ் வந்ததால் 6th world cup carrom tournament வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ண எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது.
ஸோ இப்படி இந்த ஜேர்னி இப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வேர்ல்டு கப் மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னும் போது திரும்பி பார்க்குற மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்குது. அண்ட் நீங்கள் ஃபைனல் மோதினவங்களும் ஒரு சூப்பரான அமேசிங்கான பிளேயர், 3 டைம் world champion அவங்களுமே. ஸோ அவங்க கூட மோதுற அந்த ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு? என்னதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் போயிருந்தாலும் ஒரு மிகப்பெரிய பிளேயர் கூட மோதுறன்ற ஃபீல் இருக்கும். அந்த ஒரு எப்படி இருந்துச்சு, அந்த தருணம் எப்படி இருந்துச்சு?
அவங்ககிட்ட இது வந்து நான் 3வது தடவை பார்ட்டிசிபேஷன் பண்ணுறேன்.
வா! ஆ.
ஃபஸ்ட் டைம் அவங்க வின் பண்ணியிருந்தாங்க, செகண்ட் டைம் நான் வின் பண்ணேன், தேர்ட் டைம் இப்போ நம்ம வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் ஃபைனலில் மீட் பண்ணோம்.
Okay okay.
விளையாடும் போது பதட்டமாக தான் இருந்தது. பட் ஆனால் எனக்கு கான்சன்ட்ரேஷன் வின் பண்ணணும்னு சொல்லி இருந்ததால் மற்ற எதுவுமே நான் எடுத்துக்கல.
ஏன்னா அந்த கேமே வந்து பயங்கர க்ளோஸாக தான் போச்சு. உங்களுக்கு 2 பேருக்குள்ள யார் யாருன்னு கடைசி நிமிஷம் வரைக்குமே எல்லாரையும் வந்து பதற வச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. அண்ட் இந்தியன் பிளேயர் கூட நீங்கள் என்னதான் மோதி இருந்தாலும் இங்கே யார் வந்து கோல்டு அடிக்க போறாங்கன்ற ஒரு பக்கம் இருந்துச்சு. தமிழ்நாட்டில் இங்கே சென்னையில் நம்ம பெண் வந்து khazima ஜெயிக்க போறாங்களான்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்துச்சு. அந்த ஒரு லாஸ்ட் மினிட்ல ஏதாவது நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணீங்களா? அண்ட் இவங்களை ஜெயிக்கிறதுக்காக தனி ஐடியாஸ் ஏதாவது எடுத்துகிட்டு போயிருந்தீங்களா?
அப்படி இல்லை, என்னோடய பெஸ்ட்டு கொடுத்தேன், நான் வின் பண்ணிட்டு வந்துட்டேன்.
உங்க இன்ஸ்பிரேஷன் யாரு? கேரமை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் யாரு?
ராதாகிருஷ்ணன் அண்ணான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க, அவர் வேர்ல்டு பிளேயர்.
ஓகே.
ஸோ அவரை இதை வச்சு தான் நான் carrom அவரோட ஐடியாஸ்லாம் நிறைய பார்த்துருக்கேன். நிறைய மேட்சஸில் எவ்வளோ கிரிட்டிக்கலாக இருந்தாலும் அவர் ஈஸியாக போட்டு முடிப்பார்.
ஓகே.
ஸோ அதெல்லாம் பார்த்து பார்த்து நானும் விளையாடி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன்.
ஓகே. உங்க ப்ராக்டிஸ்க்கு நீங்க எடுத்துக்கிற டைம் டியூரேஷன் எவ்வளோ இருக்கும்?
8 or 9 hours இல்லை ப்ராக்டிஸ் பண்ணுவேன்.
ப்ராக்டிஸ் பண்ணுற டைம். சூப்பர். ப்ராக்டிஸ் பற்றி பேசிட்டோம். விளாண்டுக்கிட்டே பேசினா நல்லா இருக்கும் இல்லையா? இருங்க இருங்க, ஃபஸ்ட்டு நானும் அடிச்சுக்கிறேன். நான் அடிச்சுக்கிட்டா தான் உண்டு, அதுக்கப்புறம் காயின் என்னால் போடவே முடியாது. நீங்கள் போட்டு போயிடுவீங்க. நானே ஸ்டார்ட் பண்ணிக்கவா? இது மட்டும் தான் என்னால் முடியும்னு நினைக்கிறேன். ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இப்போ அவங்க டர்ன் தான். சொல்லுங்க. கேம்குள்ளே போயிட்டாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க உங்களுக்கு?
போகிறதுக்கான எக்ஸ்பென்சஸ் வந்து உதயநிதி சார் தான் எங்களுக்கு 1,50,000 கொடுத்துருந்தாங்க.
ம்.
ஸோ அவர் கொடுத்ததால தான் இப்போ நான் 6th world cup carrom tournament participation பண்ண முடிஞ்சுது. சப்போர்ட் பண்ணாங்க தமிழ்நாடு அசோசியேஷனும் சென்னை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனும் சப்போர்ட் பண்ணி தான் எனக்கு வந்து சாம்பியன் சொல்லிட்டு ஒரு லிங்க்கில் போய் அப்ளை பண்ணியிருந்தோம். நாங்கள் அப்ளை பண்ணி தான் உதயநிதி சார் எங்களை கூப்பிட்டு 1,50,000 செக் கொடுத்தாங்க.
சூப்பர். ஓ சூப்பர். அது வந்து அங்கேயும் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? அண்ட் அகைன் நீங்கள் வேர்ல்டு போகிறதுக்கு அமெரிக்கா.
அங்கே பார்ட்டிசிபேஷன் பண்ணுறதுக்கே 1,50,000 கட்ட வேண்டியது. அவர் கொடுத்ததால தான் நாங்கள் பார்ட்டிசிபேஷனே பண்ண முடிஞ்சது.
ஓகே. ஓ சூப்பர் சூப்பர். அப்போ அங்கே இருக்க எக்ஸ்பென்சிவ்ல யார் பார்த்துக்கிட்டா அப்படின்ற மாதிரி கேட்குறேன்.
அங்கே யுனைடெட் ஸ்டேட் carrom அசோசியேஷன் பண்ணிக்கிட்டாங்க.
Okay super.
ஏன்னா 1,50,000 நம்ம கட்ட வேண்டியிருந்தது. ஸோ அதுலேயே எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டாங்க.
ஆ. எனக்கு ஒரே விஷயம் தான், இந்த carrom வந்து இத்தனை, அதாவது 6 இயர்ஸ்ல நீங்கள் ஆடிட்டு இருக்கீங்கன்றீங்க, சம விஷயமா இருக்கு. carrom Khazima-க்கு என்ன கொடுத்துச்சு, என்ன எடுத்துச்சு?
நிறைய கொடுத்துச்சு எனக்கு. ஏன்னா இப்போது இந்த அளவுக்கு என்னை இவ்வளோ பெரிய ஆளாக ஆக்கியிருக்குன்னா அது carrom தான் நான் சொல்லுவேன்.
ம்.
இவ்வளோ பேர் ரெஸ்பெக்ட் பண்ணி என்னை வந்து ப்ரெஸ்ஸில் இருக்கட்டும் எல்லாருமே வந்து மதிக்கிறாங்க.
ஸோ அதெல்லாம் வந்து carrom தான் எனக்கு எடுத்துச்சுன்னா எதுவுமே இல்லை.
எடுத்துச்சு. ஓகே. கொடுத்துச்சுன்னா எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கு. நிறைய பார்த்துட்டு இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே நீங்க ஒரு பெரிய ஒரு ஐடியாலாம் இருந்துகிட்டு இருக்கீங்க. அதுக்கு பெரிய விஷயம். அண்ட் நீங்க வந்து இங்கேருந்து அங்க போய் விளையாட போனீங்கல்ல, வேர்ல்டு போய் அங்க போயிட்டு வேற லெவல்ல கலக்கணும் போது அங்க இருக்க அட்மாஸ்பியர் நமக்கு அடாப்ட் ஆகிறது பெரிய விஷயம். அந்த எப்படி உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சா?
அங்கே வந்து மழையும் இருந்தது, குளிர் ரொம்ப, ஏசி.
ஓ!
நம்ம ஊரில் அப்படி இல்லை, சென்னையில் அப்படி இல்லைல்ல. எங்கள் வீட்லேயும் ஏசிலாம் கிடையாது, ஓடு வீடு தான்.
ம்.
ஸோ அப்படியே ஃபேன் மட்டும்தான். ஆனால் அங்கே போகும்போது எல்லாமே சேஞ்சு, ஏசி, பெரிய பில்டிங் அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது.
அந்த வேர்ல்டு கப்னா அங்க போறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்ல. அவ்வளோ விஷயங்கள் இப்போ கூட சொன்னீங்க, நான் வந்து ஓட்டு வீட்டில் தான் வந்து நான் இருந்தேன், இப்படி தான் நான் வந்து கத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் பத்தி சொல்லுங்களேன்.
ஸ்ட்ரகிள்ஸ்னால் போகிறதுக்கு எனக்கு விசாவே கிடைக்கல.
ம்.
2 times reject visa. Third time இப்போ 2 நாளில் கிளம்பணுன்னா அதுக்கு முந்தின நாள் தான் எனக்கு விசாவே கிடச்சிது.
ஓ!
ஸோ அது மட்டும்தான் எனக்கு ஸ்ட்ரகிளாக தவிர மற்ற எதுவுமே எனக்கு இல்லை.
நைஸ். உங்களுடைய பயங்கரமான சப்போர்ட்டர்னா யாரை சொல்லுவீங்க நீங்க?
அப்பா தான்.
அப்பா தான். ஓகே. அப்பா தவிர்த்து வேற யாருமே இல்லையா?
அப்பா தான் எனக்கு ஃபுல்லாக. ஏன்னா அவர் தான் சின்ன வயசுலேருந்து ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருந்தார் எனக்கு ஜூனியர் டைட்டில் அடிக்கிற வரைக்கும். ஸோ அவர் தான் எங்கே போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் அவர் தான் வருவார். ஸோ கண்ட்ரி தாண்டி கண்ட்ரி போகும்போது தான் அவரால் வர முடியல.
அப்பெல்லாம் அப்பாவை மிஸ் பண்ணுவீங்க. எந்த கேம்லயாவது மிஸ் பண்ணிருக்கீங்களா? அப்பா இருந்திருக்கலாமே நம்ம பக்கத்துல அப்படின்ற மாதிரி எந்த கேம்லயாவது நீங்க மிஸ் பண்றீங்களா?
ஃபைனல் விளையாடும் போது தான் மிஸ் பண்ணேன்.
<laughs>
எப்போவுமே கூடவே இருந்து சொல்லுவார். அந்த நேரத்தில் இல்லை, தனியாகவே விளையாடணும்.
ஓகே. Thank you. உங்க கோச்சை பத்தி சொல்லுங்க.
கோச்சே எங்கள் அப்பா தான்.
அப்பாவுக்கு தாண்டி இன்னொருத்தர் இருக்கார்ல சார்.
மரியல் கேம்ஸ் இருக்காங்க.
எஸ் சார், அவங்கள பத்தி.
அவங்க வந்து 9 times national champion, 2 times world champion.
ம்.
அவர் தான் ஒன்லி ஒன் அர்ஜுன் அவார்டு carrom.
ம்.
ஸோ அவர் தான் ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்காரு இப்போ 3 இயர்ஸாக.
ஓகே. உங்களை பார்த்துட்டு இருக்க பெண்களுக்கு நீங்க ஒரு அட்வைஸ், நீங்க ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அவங்களாலையும் சாதிக்க முடியும், அவங்களும் ப்ராக்டிஸ் பண்ணால்.
சூப்பர்.
அதுதான் சொல்லுவேன். carrom நிறைய பேர் எங்கள் கிளப்லேயே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க, கஷ்டப்படுறவங்க தான். அவங்களுக்கும் ஒன்று தான் சொல்லுவேன், எவ்வளோ தோற்றாலும் ஒரு நாள் வெற்றி அடைய முடியும் நம்மளால. எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற பலன் கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும்.
நைஸ். எனக்கு என்ன விஷயம்னா, carrom மேல பெரிய ஃபோக்கஸ்டே இல்லப்பா. உண்மையான விஷயம் அதுதான், உங்களுக்குமே தெரியும். அது பெருசா ஃபோக்கஸ்ட் ஆகல. பட் khazima ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த ஃபோக்கஸ் வந்து இப்போ இன்னைக்கு நிறைய பேர் வந்து பா carrom பிளேயர் பா khazima khazima இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த கொண்டாட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஹாப்பியாக இருக்கு. ஏன்னா carrom வந்து யாருமே மதிக்கவே மாட்டாங்க.
ம். உண்மை.
ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட் கேம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனால் அது எங்களுக்கு ஃபேஷன். அதை வெளியே காட்டணும்னா நம்ம இந்த மாதிரி வின் பண்ணி தான் காட்ட முடியும். ஸோ வின் பண்ணி காட்டிடுவோம். இப்போ எல்லாருமே கொண்டாடுறாங்க.
அந்த அந்த ஒரு இது எப்படி நல்லா இருக்கா, ஜாலியா இருக்காது? ஏன்னா நீங்க ஜெயிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு கொடுத்த welcome செம்மையா இருந்துச்சு. அதை எதிர்பார்த்தீங்களா இவ்வளவு பெரிய welcome இருக்கும்னு?
இல்லை, எதிர்பார்க்கல.
ஓகே. அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு? ஆப்வியஸ்லி நீங்க வரும்போது பயங்கரமா வந்தீங்க. ஒரு அதான் தமிழ்நாட்டோட தங்க இளவரசி எப்படி வரவேற்கணுமோ அப்படி பயங்கரமா வரவேற்றாங்க. அந்த ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு அந்த நேரம். ஏன்னா என்னை மதிச்சு நிறைய பேர் எங்கள் சிஎன்சிசி கிளப்லேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்படி சொல்லும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த மூமெண்ட்.
இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்த ஒரு ஸ்பெஷலான கால்ஸ்னா யாருடைய கால்?
சிஎம் வந்து எனக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க, கால்ஸ் பண்ணல.
ஓகே.
சிஎம் வந்து வாழ்த்து போட்டிருந்தார், தங்க மகளே அப்படின்னு சொல்லிட்டு வாழ்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சிஎம் இவர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கூப்பிட்டுருந்தாங்க. அவரை போய் மீட் பண்ணியிருந்தோம் ஃபஸ்ட் டேவே.
ஆஹா!
மீட் பண்ணதில் அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த இடத்த வந்து ரெடி பண்ணி தரணும்னு சொல்லியிருந்தேன். அவர் சொன்னோடனே போனோடனே அவர் சொல்லிட்டாரு, ஆக வேண்டியது ஆகுமா, நீ விளையாடுறத விளையாடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. So thank you sir சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம்.
okay. இப்ப கேரம்ல இவ்வளோ பெரிய சாம்பியன் ஆயாச்சு. இப்ப Khazima-வுக்கு அடுத்து என்ன விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு மண்டையில?
அடுத்து வர வேர்ல்ட் சாம்பியனும் நான் வின் பண்ணணும்.
ஓகே. யார் அது? ஏதாவது ஐடியாஸ் இருக்கா? எந்த பிளேயராவது பீட் பண்ணணும்னு ஐடியா இருக்கான்னு கேட்கிறேன் உங்களுக்கு.
ரேஷ்மி குமாரி இருக்காங்க. அவங்க 3 டைம் world champion.
ஓகே.
நான் 4 டைம் வின் பண்ணணுன்ட்டு இது.
ஓகே. அவங்களோட ரெக்கார்டை உடைக்கணுன்றது தான் mind set. Very good. Nice, nice, nice. நல்ல ஆசைகள் தான். ஸோ இப்போ khazima வந்து இங்கே carrom விளையாடுற பசங்களுக்கு, யங்ஸ்டர்ஸ்க்காகட்டும், உங்களை மாதிரி பார்த்துட்டு இருக்க நிறைய பெண்களாகட்டும், அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவாங்க? இங்கேருந்து விளையாடுறவங்களுக்கு இந்த இடத்த மாற்றணுன்றதுக்காக ஒரு விஷயத்த சொல்லணும்னா என்ன சொல்லுவாங்க?
இதே மாதிரி நம்ம வெற்றி அடைஞ்சால் மட்டும்தான் என்ன இருந்தாலும் சரித்திரத்தை மாற்ற முடியும். ஸோ எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணி வின் பண்ணுறதை மட்டும் பாருங்கள்.
இப்போ இந்த இடத்த மாற்றுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கேட்குறாங்க, ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரோ வேறு விஷயம், நீங்கள் முன்வைக்கிற விஷயம் என்னவா இருக்கும்? இவ்வளோ பெரிய carrom பிளேயர் ஜெயிச்சிட்டிங்க, உனக்கு என்னமா வேணும்னு கேட்குறப்ப நீங்கள் முன்வைக்கிற விஷயம் என்னவா இருக்கும்?
இந்த இடத்த தான் கேட்பேன் நான்.
இடத்த மட்டும்தான்.
ஏன்னா இந்த இடத்துல தான் நான் வந்து வளர்ந்தேன். ஸோ இந்த இடத்த விட்டுற முடியாதுல்ல.
யா. Super, super, super.
So இந்த இடம் எனக்கு கிடைக்கணும்.
இந்த இடம் உங்களுக்கு அவ்வளோ விஷயங்களை கொடுத்துருக்கு. ஓகேப்பா, இது இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு. அண்ட் இவ்வளோ வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டு பயங்கரமாக விளாண்டு வந்திருப்பீங்க. பட் மெமரிஸ்ன்றது சில விஷயங்கள் நமக்கு ஞாபகமாக இருக்கும், எப்பயுமே இருக்கும். Khazima-வுக்கு carrom சம்மந்தப்பட்டதில் ஒரு விஷயம் ஞாபகம் இருக்குன்னா என்ன விஷயம்?
இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆனந்த் சார் சொல்லிட்டு வர்றது தான் 100 ருபீஸ் கட்டி எனக்கு மேட்ச் விளையாட வச்சாங்க சீனியரில்.
ஆஹா.
ஸோ அது வந்து எனக்கு இன்னும் மெமரியாக இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல தான் நான் வந்து வளர்ந்தேன். 6 வயசுலேருந்து இங்கே தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து நான் மட்டும் இல்லை, இந்த மாதிரி 14 நேஷ்னல் சாம்பியன் இருக்காங்க. இந்த 14 நேஷ்னல் சாம்பியன் தான் இப்போ நான் ஒரு வேர்ல்ட் சாம்பியனாக இருக்கேன். இந்த இடத்துலயே இன்னும் வர பிளேயர்ஸும் இங்கேயே வளரணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை இருக்குது.
ஓகே khazima, உங்களுடைய முதல் வெற்றி, முதல் மேடை எப்படி இருந்துச்சு? அந்த ஒரு ஃபீலிங் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அது?
6 வயசில் அக்கோலா நேஷ்னல்ஸ் போயிருந்தேன்.
ஓகே.
ஸோ அப்போ தான் வந்து நான் ரன்னர் வந்திருந்தேன். ஸோ அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மேடை நேஷ்னல்ஸ்.
ஃபர்ஸ்ட் வெற்றி.
ஜூனியர் நேஷ்னல் சாம்பியன் ஆயிருந்தேன் 2022ல்.
ஓகே.
அப்போ தான் தெரிஞ்சது என்னோட.
உங்களோட அந்த சந்தோஷம் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம். இதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறது ஒன்று இருக்குப்பா, ஸ்ட்ரகிள்ஸ்னு சொல்லி கஷ்டப்படுறது ஒன்று இருக்குது. என்னதான் நம்ம வந்து தனியாக நம்ம முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் நமக்கு பின்னாடி இருக்கவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம சொந்தக்காரங்க முதற்கொண்டு இல்லை எதுக்கு எதுக்கு எதுக்குன்ற வார்த்தையை ரிப்பீட்டடாக நம்ம காதில் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் காதில் வாங்காம போயிட்டு இருப்போம். அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? ஏன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருக்கும் போது எதுக்கு நமக்கு படிக்க வைப்பா படிக்க வைப்பான்னு யாராக இருந்தாலும் எப்படியா தான் சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் நீங்களாம் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? உங்களுக்கு இருந்துச்சா?
நிறைய பேர் சொன்னாங்க, எதுக்கு கேரம்லாம் பொம்பளை பசங்கன்ட்டு.
ம்.
நாங்கள் எதுவுமே அதை எடுத்துக்கல. சாதிக்கணும்னு மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ சாதிச்சு மட்டும்தான் இருக்கும். யார் என்ன பேசினாலும் கேட்டுக்க மாட்டோம். எங்களுக்குள்ளே ஒன்றது சாதிக்கணும், வின் பண்ணணும், அது மட்டும்.
ஓகே. இந்த இடம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல்னு சொன்னீங்கல்ல. இந்த இடத்த பார்க்கும் போதே சொன்னீங்க நீங்க அப்படி இப்படி மழைலாம் வந்தால் ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு. இங்க இருக்கிற இடமே மோட்டிவேட்டாக தான் இருக்கு. இந்த இடம் ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும் என்ன இடம்? பர்டிகுலரா ஒரே ஒரு விஷயத்தை எனக்கு இந்த இடம் டப்புன்னு உள்ள வந்தா எனக்கு ஞாபகப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம்.
Never never give up.
Never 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 give up. எப்பவுமே சூப்பர்.
அதை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க எப்போ பார்த்தாலும்.
இங்கே விளையாடும் போது எப்போனா பார்ப்பேன் நான். அது
எப்போ தான் பார்ப்பீங்க. பட் ஆனால் உங்களுடைய கோடு தான் அது. அதை நீங்கள் எப்பயுமே மைண்டில் வச்சுப்பீங்க.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் விட மாட்டேன்.
அப்போ கண்டிப்பாக ரஷ்மியை தோக்கடிக்கிறது கன்ஃபார்ம் தான் போல இருக்குது. So I'm waiting. So திரும்ப எகைன் உங்களை இன்னும் ஒரு இன்டர்வியூவில் நாங்கள் பார்க்கறதுக்கு காத்துட்ருக்கோம். திரும்ப அவங்கள நீங்கள் 3 டைம் பீட் பண்ணிட்டு நீங்கள் தான் 4 டைம் சாம்பியனோட அந்த ஒரு டைட்டிலோட நாங்கள் பார்க்கறதுக்கு ஆசைப்படுறோம் Khazima. So உங்களுடைய சக்ஸஸ் ரொம்ப பெருசு. உங்களுடைய சக்ஸஸ் ரொம்ப பெருசாக வைடாக பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ இங்கேருந்து வேர்ல்ட் சாம்பியன் ஆக முடியுன்றத நீங்கள் பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கீங்க. அண்ட் உங்களுக்கு பின்னாடி இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இனிமேல் வீட்டில் வந்து பெண்கள் இந்த வேலை பாருங்கள், இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி யாருமே தட்டி வைக்க மாட்டாங்க. அதுக்கு நீங்கள் பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கீங்க உடச்சிட்டு வர்றதுக்கு. ஸோ மிகப்பெரிய role model. So thank you so much. உங்களை நாங்கள் பார்த்ததுக்கும் உங்களை இன்டர்வியூ எடுத்ததுக்கும் ரொம்ப பெரிய நன்றிப்பா. Thank you.
Thank you.